சமூக நீதி என்ற கோட்பாட்டிற்காக பெரியார் இங்கு சிலையாக்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்தா இருக்கு. முதல் சிலை இது உருவாக போற சிலை வந்து நம்ம அங்க ஒரு 10 சிலை இருக்கு, இங்க ஒரு 2 சிலை இருக்கு, நம்ம நாமளும் ஒண்ணு அப்போ 10ஓட 11 இல்ல. நாம் இங்கே உருவாக்க போற சிலைதான் பெரியாருக்கு சமூக நீதிக்கு முதல் அடையாளமாக இங்கே உருவாக்க போகிறோம். அது அதற்கான சூழல் நானே நேரடியா பார்த்தேன், யாரோ சொல்லி கேட்கல. நான் பஸ் ஸ்டாண்ட்ல பஸ்ஸை விட்டு இறங்கின உடனே ஒருத்தன் வந்து நீ பெரியாரை பத்தி பேசக்கூடாது அப்படின்றான்னா அப்பதான் நம்ம வந்து பெரியார் அங்க வைக்க வேண்டிய தேவை உருவாகுது. மீண்டும் ஒரு முறை அழுத்தமாக சொல்கிறேன், பெரியாரின் சிலை இந்த ஈழத்து மண்ணின் சமூக நீதிக்கு காவலாக இன்னும் காலாகாலத்திற்கும் நிற்கும். அதற்கான முதல் புள்ளியை நாம் இங்கே தொடங்கி இருக்கிறோம் என்ற ஒரு பெருமிதத்தோடு இந்த நாட்டிலிருந்து நான் செல்ல முடியும். ஔவையார் சிலை, நான் அந்த கீழே இருக்கிற தகவல்களை படிச்சுட்டு நிற்கிறேன். ஒருத்தன் பைக்ல இருந்து வந்து இறங்கி வந்து, நீ ராஜ்குமார் தானே அப்படின்னு. ஆமா என்ன அப்படின்னா, ஏய் நீ பெரியாரிஸ்ட், பெரியாரை பத்தி பேசிட்டே இருக்க, பெரியார் எதுக்கு தமிழ்நாட்டுக்கு, பெரியார் என்ன தேவையா இருக்கு, அவன் ஒரு கன்னடன் தெரியுமா, பெரியாரை பத்தி உனக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறான். எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம், என்ன ஒரு கவலை அப்படின்னா, இங்க இருக்கிற ஒரு ஒரு ஏதோ ஒரு வேலை செஞ்சிட்டு இருக்கிற ஒரு தமிழ் சமூகத்தை சேர்ந்தவருக்கு தமிழ்நாட்டை பத்தியும் எதுவும் தெரியாது, பெரியாரை பத்தியும் எதுவும் தெரியாது. ஆனா பெரியார் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லைன்னு யாரு சொல்லி கொடுத்தது? இந்த மண்ணிற்கு தொடர்பே இல்லாத தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியலில் ஒருவனை வெறுத்தாக வேண்டும் என்கக்கூடிய மனநிலையை அவனுக்கு யார் ஏற்படுத்தியது? ஏன் பெரியார் சிலை வைக்கணும்னு சொன்னதுக்கு ஒரே ஒரு காரணம், பெரியார் இருக்கும்போதே சிலை வச்சாங்க, அதை உடைக்கிறதுக்கும் போனாங்க, அது பிரச்சனையும் பண்ணாங்க. அப்ப பெரியார் சொன்னாரு, எனக்கு ஒரு சிலையை வச்சுட்டு அதை வணங்குங்க, அதுக்கு கற்பூரம் காட்டுங்க, என் பிறந்த நாளுக்கு வந்து அந்த எல்லாரும் கூடி நின்று வந்து வழிபடணும்னு சொல்லி இல்ல, ஒரு சில வாசகங்களை வந்து அவர் கீழே எழுதணும்னு சொல்றாரு. என்னன்னா இந்த வாசகங்கள் இந்த சிலை இருக்கிற வரைக்கும் பேசப்பட்டுக்கிட்டே இருக்கும். 4 பேர் பிரச்சனை பண்ணுவான், 4 பேர் அடிப்பான். அப்ப அங்க ஒரு சமூகம் பேசும், ஏன்டா இந்த பெரியாருங்கிறவன் என்னத்தை பத்தி பேசுனா, என்ன சொன்னா, ஏன் இவன் அடிக்கிறான், ஏன் இவன் உடைக்கிறான் அப்படிங்கிற செய்தியை மக்கள் கேட்கும் பொழுது 4 சின்ன பசங்க வந்து கேட்பான், 4 ஸ்கூல் படிக்கிறவன் வந்து கேட்பான், ஒரு 10 பேர் கடைக்கிட்ட நின்று பேசுவானுங்க. அவங்க கிட்ட இந்த விஷயம் பிரச்சாரமா மாறும். இவன் சாதி இல்லைன்னு சொன்னா, மதம் இல்லைன்னு சொன்னா, மூட நம்பிக்கைகள் வேணான்னு சொன்னா, அதனால இவன் அடிக்கிறான்னு சொல்றான்னா அப்ப அதுல என்னடா தப்பு இருக்குன்னு அந்த சின்ன பையன் யோசிப்பான். இது ஒரு பிரச்சார வடிவமாக மாறும். அதனால் என் சிலைகளை வைங்க, அது ஏற்படுத்த வேண்டிய விளைவுகள் அதுவே ஏற்படுத்திக்கும் அப்படின்னு சொன்னார். ஏன் இப்ப இந்த சூழலுக்கு இங்க இருக்கக்கூடிய ஈழத்துல இலங்கையில இருக்கக்கூடிய சூழலுக்கு பெரியார் பெருசா என்ன, அவர் தமிழரா இல்ல வந்து இவர் வந்து இங்க சிங்களரா? எந்த இந்த மண்ணுல எந்த இனத்துக்குமே சம்பந்தம் இல்லாதவர் தானே. ஆனால் நான் வர வழியில நிறைய பார்த்தேன், மட்டக்களப்புல.